நமஸ்காரம்மா.
என்னம்மா டிவி பார்த்துட்டு இருக்கலா?
ஆமாம்,
டிவியில் வைகுண்ட ஏகாதசி ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் பகல் பத்து உற்சவம், அதை பார்த்து.
பரப்பாடு ஆயிட்டு இருக்கு.
ஆ,
பரப்பாடாகி வந்திருப்பார். இத்தனை நேரம் சன்னதிக்கு வந்து தான் இடத்துக்கு வந்திருப்பார்.
அர்ஜுன மண்டபத்துக்கு இந்தோ திருவடி சேவை.
ஆமாம், வந்திருப்பார்.
ஆ,
திருவடி சேவை. நான் இது எப்பவும் கோயில் போக முடியலன்னா கூட டிவியில் ரொம்ப அழகாக காமிக்கிறா.
ஏன்னா கூட்டம் இப்போ.
ஆமாம், ரொம்ப கூட்டமாக இருக்குது, என்னன்னு தெரியல.
ம்
இந்த அதனால் இந்த டிவியில் நான் பரப்பாடு ஃபுல்லும் பார்த்துருவேன். முடிஞ்சால் கோவில் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன். இங்கேயே ஆற்றுலேயே பெருமாளை சேவிச்சிருவேன்.
ம்
நல்லா இருக்கும்.
முடிஞ்ச அதாவது இந்த கூட்ட நாட்களில் மட்டும் போக மாட்டீங்க.
ஆமாம், கூட்டத்தில் போக மாட்டேன்.
ஆ,
அவ்வளோ ரொம்ப கூட்டமாக இருக்குது. இந்த தடவை என்னன்னு தெரியல, ரொம்ப கூட்டமாக இருக்குது.
ரொம்ப கூட்டம்.
ஆன்மீகம் பெருக பெருக கூட்டம் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. அதனால் நான் கூட்டத்தில் போக மாட்டேன். ஆனால் டிவிலேயும் எல்லாமே நல்லா கிட்டக்க சேவை ஆகுது. ஒன்றும் திருவடியிலேருந்து திருமுகத்துலேருந்து எல்லாமே சேவை நல்லா நடக்கிறது.
ஆ ஆ
அதை பார்த்து சேவிப்பேன், சேவிச்சிடுவேன்.
சேவிச்சுருக்கேள்.
வைகுண்ட ஏகாதசி செவ்வாய்க்கிழமை, இப்போ பகல் பத்து நடக்கிறது.
ஆ
ஏகாதசி அன்னைக்கு வேடிக்காமர போய் எல்லாரும் சொர்க்க வாசல் முதிப்பா.
ஆ
ஆனால் சில பேர் ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கு போவா.
ஆ
வேடிக்காம போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால பத்து மணிக்கு போய் முதல்ல சொர்க்கப்படி முடிச்சுட்டு பெருமாள் சேவிச்சுட்டு வரலாம்.
அதாவது பரமபதவாசல் மூலமா பெருமாள் போய் ஆயிரங்கால் மண்டபத்துல எழுதியிருப்பார்.
ஆமாம்
அந்த ஆயிரங்கால் மண்டபத்துல அந்த அவர் எழுதியிருக்கிற இடம் பேர் என்ன தெரியுமா? திருமாமணி மண்டபம் அப்படின்னு அந்த மண்டபத்துக்கு பேரு.
ஆமாம்,
இப்ப அந்த மண்டபத்துல எழுதியிருக்கார். சரி, நீங்க போய் பெருமாள் நம் மூலவரை செவிக்க முடியலனாலும் அந்த ஆயிரங்கால் மண்டபத்துல இருக்கிற பெருமாளை
எல்லாரும் ஆமாம் எல்லாம் ஆயிரங்கால் மண்டபத்தில் போய் பெருமாள் சேவிச்சுட்டு எல்லாரும் ஆற்றுக்கு வந்துடுவா.
ஆ.
அப்போ அந்த குழந்தைகளாக இருந்தால் குழந்தைகளுக்கெல்லாம் அந்த புளிஞ்சாதம் கிளிஞ்சாதம் நிறைய வைக்கும், வடை கிடை எல்லாமே பிரசாதம் நிறைய விற்கும், ஸ்டால் இருக்கும். அதில் வாங்கி கொடுத்து சாப்பிடுவா.
ஆனா ஆ ஆ
ஆனால் பெரியவா வந்து சாப்பிடக்கூடாது. பெரியவா எல்லாம் வந்து ஏகாதசி விரதம் இருக்கணும். இருக்க சுகர் பேஷண்ட்காரெல்லாம் இருக்க முடியலன்னா ஏதோ கஞ்சி கிஞ்சி போட்டு குடிச்சிக்கலாம். இல்லை அரிசியை வந்து உடச்சிட்டு
இல்லை, பிரசாதமாக இருந்தால் எதை வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் விரதம்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஏகாதசி விரதம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கண்டிப்பாக உடைச்ச சா பதார்த்தங்கள் தான்.
உடச்ச அரிசியை உப்புமா கலந்து சாப்பிடுவா.
ம்
இல்லைன்னா கோதுமை தோசை, சப்பாத்தி, இது மாதிரி சப்பாத்தி நிறைய பண்ணி சாப்பிடுவா.
ம்
சப்பாத்தி சாப்பிடுவா. சுகர்காரால் வந்து விரதம் இருக்க முடியாது ஃபுல் டே. ஆனால் நிறைய பேர் விரதம் இருக்கா. தீர்த்தம் கூட சாப்பிடாம இருந்து மறுநாள் காத்தால துவாதசி அன்னைக்கு பாரன் பண் துளசி தீர்த்தம் சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் நெல்லிக்காயும் ஆத்திக்கீரை கரும்பு கொஞ்சம் வாயில் போட்டுட்டு தான் அப்புறம் எல்லாமே பண்ணுவாள்.
பாரணை பண்ணிட்டு தான்
பெருமாள் சேவிச்சுட்டு நெல்லிக்காயும் ஆத்திக்கீரையும் போட்டு வாயில் போட்டுட்டு துளசி தீர்த்தம் குடிச்சிட்டு தான் மற்றது எல்லாமே சாப்பிடுவாள்.
சாப்பிடணும்.
ஆமாம், நிறைய பேர் இருக்கா.
சரி, சா
நம்மளால இருக்க முடியல, என்னால இருக்க முடியாது. சுகர் பேஷண்ட்காரன் இருக்க முடியாது.
நீங்கள் சுகர் இருக்கிற அதனால் உடைச்ச, அதாவது அரிசியை பின்னம் பண்ணியாவது நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், ஆ சாப்பிடும்.
இல்லை கோதுமையை பின்னம் பண்ணி சப்பாத்தியாக சாப்பிட்டுக்கலாம்.
ரொம்ப விசேஷம் ஏகாதசி இருக்கிறவாள் ரொம்ப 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 விசேஷம்.
அதுவும் வைகுண்ட ஏகாதசி பெரிய ஏகாதசின்னு பேர்.
ஆம், பெரிய ஏகாதசி, பெரிய பெருமாள்கிட்ட பெரிய ஏகாதசி நடக்கிறது. கூட்டம் நிறைய, எல்லா கோவிலும் சொ- சொர்க்கவாசம் இருக்கு. எல்லாரும் அவ ஊர்ல
அவ அவ பக்கத்தில் இருக்கிற கூடிய கோவிலுக்கு போகணும்,
போய் எல்லாம் பெருமாளை செய்வீங்க.
ம் சரி. அப்புறமா அன்னைக்கு என்ன பண்ணணும்? இப்போ பெருமாளை செய்வீங்கோ, சாப்பாட்டை பற்றி சொல்லிட்டேன். இப்போது நாமங்கள் என்ன சொல்லணும், என்ன ஸ்லோகம் சொல்லணும்?
எல்லாரும் நான் ஸ்லோகம் சொல்ல தெரியலன்னா என்ன கேட்டா நான் அதான் சொல்லுவேன். ஸ்லோகம் சொல்ல தெரியலன்னா கூட ராமா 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 சொல்லுங்க, பெருமாள் ரங்கநாதர் பத்தி சொல்லுங்க. அது சொன்னாலே நாராயணான்னு சொன்னாலே போதும், எல்லாமே நல்லபடியா நடக்கும். எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்ங்கிறது சொல்ல முடியாது.
அம்மா இப்போ வந்து சொல்லிட்டேன், ராமநாமத்தை சொல்லணும், நாராயணா அப்படிங்கிற அந்த நாமத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி, அடுத்த வீடியோவில் துவாதசி பாரணியை பற்றி சொல்லுங்கோ.
சொல்றேன்,
வேறு ஏதாவது சொல்கிறதா?
அடுத்த வீடியோல நிறைய சொல்றேன். மார்கழி மாசம் வந்து பொழுது போறதே தெரியாது, சீக்கிரம் பொழுது போயிடும்.
மார்கழியில் மண்ணு மிதிக்க.
காத்தால எழுந்து வெடிக்காம எழுந்து மூணு மணிக்கு எழுந்து வாசல் தெளிச்சு. இந்த மார்கழி மாசம் ரொம்ப நாள் போறதே தெரியாது, வேகமா போயிடும். ஏன்னா மண் மார்கழி மாசம் மண்ணு மிதிக்க மண்ணை மிதிக்க கூட நேரம் இருக்காதுன்னு சொல்லுவா. ஆனா வந்து காத்தா விடியா மூணு மணிக்கு எழுந்திருக்கணும், வாசல் தெளிச்சு கோலம் போடணும், பெருமாள் சேவைக்கு ஆத்துல எல்லாம் பண்ணிட்டு பெருமாள் சேவைக்கு ஓடணும், மத்தியானம் வந்து சாப்பிடணும், கொஞ்சம் கூட ரெஸ்டே இருக்காது. ஆனா மார்கழி மாசம் நிமிஷமா பொழுது போயிடும்.
ம்
ஏன்னா கோயிலுக்கு போவோம், ஆற்றுக்கு வரவும், கோலம் போடவும், சரி விதவிதமாக கோலம், எல்லாரும் வாசல்ல கோலம் பார்க்கவே பொழுது இருக்காது, அவ்வளோ வேலை இருக்கும். எனக்கெல்லாம் வந்து டைமே போகிறது தெரியாது. மார்கழி மாதம் முப்பது நாளும் நிமிஷமாக போயிடும்.
சரி.
அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் மார்கழி மாதம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு, ஆமாம், இந்த கோயிலுக்கு போகலாமா அந்த கோயிலுக்கு போகலாமான்னு ரொம்ப விசேஷமாக போய் எல்லாத்தையும் சேவிக்கிறதுக்கு ஆசை ஆசையாக இருக்கும்.
மார்கழி மாதம் மாதவன் மாதம், கேசவன் மாதம். சரிம்மா. சரி, உகந்த மாதம்.
மார்கழி மாதம் ரொம்ப உகந்த நாள். ஆமாம்
சரிம்மா. பெருமாளுக்கு ரொம்ப, மாலனுக்கு ரொம்ப உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம்.
ஆமாம்,
சரிம்மா. இப்போது அடுத்த வீடியோவில் துவாதசி பாரணியை பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பாக துவாதசி சொல்கிறேன் சொல்கிறேன்.
அடியேம்மா, நான் நமஸ்காரம்மா.
சரி பரவாயில்ல.